இதில் ஆர்ட் டைரக்டர் ஐயப்பன் கேமராமேன் மொழிப்பதிவார் டேனி ஆலிவர் டேனி இருக்கார். அவர் தான் இந்த படத்துக்கான ஆரம்பிக்கிறதுக்கான காரணம். அவர் தான் தயாரிப்பாளர். அவரோட ஃப்ரெண்டு வசீர் சார் இன்ட்ரடியூஸ் பண்ணார். வசீர் சார் தான் கோதரசா சார் இன்ட்ரடியூஸ் பண்ணார். எவ்வளவோ தயாரிப்பாளர்கள் வந்து கதை கேட்டு எனக்கு முன்பணம் நிறைய கொடுத்துருக்காங்க. நான் நிறைய ஆஃபீஸ் வந்து போட்டிருக்கேன். எல்லா ஆஃபீஸுமே ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடி நின்றோம். அதனால் ஒரு பெரிய மன உளைச்சலில் இருந்தேன். ஆனால் கதை கேட்டு எவ்வளவோ பேர் வந்து கதை கேட்டு முன்பணம் கொடுத்து கூட பண்ணலை. ஆனால் இந்த தயாரிப்பாளர் என்கிட்ட கதையே கேட்கல. நான் ஒரு பத்து நிமிஷம் ஐடியா மட்டும்தான் சொன்னேன். ஆனால் இந்த தயாரிப்பாளர் எனக்காண்டி இந்த படம் பண்ணார், நம்பி பண்ணார். அதோட அவரோட ஃபரூக்குங்கிற சார் வந்து கூட சேர்ந்துக்கிட்டாரு. ரொம்ப நன்றி. அவர் தான் வந்து பிரபு சாரை சொன்னார். நான் முதல்ல ஒரு பட்ஜெட்டில் சொல்லியிருந்தேன். பிரபு சார் அவர் இந்த கதைக்கு பண்ணால் நல்லா இருக்குன்னு சொன்ன உடனே சொன்னார். பிரபு சார் உள்ளே வந்த உடனே இந்த படத்தோட கலரே மாறிடுச்சு. அதுக்கப்புறம் வெற்றி வெற்றி என்னன்னா, நான் சின்ன வயசில் வந்து பிரபு சாரை பற்றி ஒன்று சொல்லணும்னா, சின்ன வயசில் வந்து நான் மணிமுத்தாறு திருநெல்வேலியில் மணிமுத்தார்னு ஒரு இடத்துல இருந்திருக்கேன். மேலே கேம்பாங்க நம்ம போலீஸில், அப்பா போலீஸுங்கிறதுனால. அங்கே ஒரு ஷூட்டிங் நடந்துச்சு. ரொம்ப சின்ன வயசில் ஒருத்தரை பார்த்துருந்தேன். ஒரு அழகாக கலராக ஒருத்தர் இருந்தார். மைண்டில் இருந்துச்சு. அவர் ஒவ்வொரு தடவை படம் பார்க்கும் போது அவரை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிட்டே வந்த மாதிரி இருந்துச்சு. கடைசியில் இன்னைக்கு அவரை வச்சே படம் பண்ணியிருக்கோங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அவர் தான் சின்ன வயசில் பார்த்த நம்ம முதல் நடிகர். அவரை வச்சு இன்னைக்கு படம் பார்த்த படம் பண்ணதில் ரொம்ப மகிழ்ச்சி. அதுக்கப்புறம் பார்த்தா வெற்றி. வெற்றி வந்து இந்த படம் வந்து நான் ஃபோனில் தான் கதை சொன்னேன். சொன்ன உடனே அடுத்த நாளே வந்து ஆஃபீஸில் வந்து நான் இந்த படம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வந்து உட்காந்துட்டாரு. வெற்றிக்கு ரொம்ப நன்றி. ரொம்ப சப்போர்ட்டாக வந்து ஃபுல்லாக இருந்தார். மேக்சிமாவே அவர் வேறு பேட்டர்னில் நடித்த ஒரு ஹீரோ. ஒரு கிராமத்து இதில் இது வரைக்கும் நடிக்கலை. அதே மாதிரி ஒரு கேலப்பிங்காக ஒரு இது பண்ணி நடிக்கலை. இந்த லவ் மூட்லாம் நீங்கள் படங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி நடிக்கலை. அந்த மாதிரி நடித்ததில் அவர் அவரை வச்சு எடுத்ததில் மகிழ்ச்சி. ஒரு நிமிஷம். பிரப் சத்திவேல் சார் சார் வணக்கம். வணக்கம். பிரபுப்பா பிரபுப்பா எங்கள் படத்தை வந்து சத்திவேல் சார் தான் வாங்கி ரிலீஸ் பண்ணுறாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. என்னென்னா சார் தான் முதல்ல பார்த்தாங்க இந்த படத்தை. அவரே வந்து சாரே வாங்கி ரிலீஸ் பண்ணுறாங்க. அவரே வந்து சப்போர்ட்டாக எல்லா விஷயமும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி ப்ரொமோஷன் விஷயங்கள் எல்லாமே சப்போர்ட்டாக ஹெல்ப் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சத்திவேல் சாருக்கு ரொம்ப நன்றி. இதில் வந்து என்னென்னா அதுக்கடுத்து பார்த்தா வில்லன் வில்லன் கேரக்டருக்கு நாங்கள் வந்து ஏற்கனவே ஒரு ஆளை பார்த்துருந்தோம். அவர் வந்து செட் ஆகலை. நடிக்க வச்செல்லாம் பார்த்தோம், பயமாக இருந்துச்சு. ஷூட்டிங்க்கு முன்னாடி என்னடா டூ டூ வீக்ஸ் முன்னாடி வில்லன் கிடைக்கலையே அப்படின்னு நினச்சோம். அப்புறம் நம்ம இணையக்குனராக ஒர்க் பண்ணவர், அவர் வந்து ரொம்ப நாளாக என் கூட வந்து பயணித்த நண்பர், என்னோட துக்கத்துலேயும் எல்லாத்துலேயும் இடத்துலையும் இருந்தவர் முத்துங்கிறவர். அவர் வந்து கோமல்குமார் சார் சொன்னார்.
கோமல்குமார் சாரை என்கிட்ட கேட்காமலே அவர்கிட்ட ஃபோனில் கதை சொல்லி அவர்கிட்ட ஓகே வாங்கி அப்புறம் சொன்னார், ஜி நம்மளுக்காண்டி அவர் பண்ணுறேங்கிறாரு. அப்போ சில விஷயங்கள் சொன்ன கோமல்குமார் சார்ட்டு, ஜி அவ்வளோ ஹீரோவாக இருக்காரு, நம்ம அந்த அளவுக்கு அவர் பட்ஜெட் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டேன். உடனே கோமல்குமார் சார்ட்ட இந்த விஷயத்த சொன்னார், டேரக்டர் இப்படி கேட்குறாருன்னு சொல்லிட்டு. கோமல்குமார் சார் கதையை கேட்டுட்டு ஒரு ரூபா வாங்கலை, தமிழில் வந்து எங்களுக்கு சப்போர்ட்டாக வந்து நடித்து கொடுத்துருக்காரு. அவரை பற்றி சொல்லணும்னா சினிமா மேலே அவ்வளோ பேஷன். என்னென்னா நம்ம ஷூட்டிங் ஸ்பாட்டில் நம்ம நடிகர்கள் நிறைய பார்க்குறோம், ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவ்வளோ பேஷன், கேரவனுக்குள்ளே போகவே மாட்டார், அங்கேயே நிற்பார் ஷூட்டிங். அதே மாதிரி டேரக்டரை வாத்தியார் இருந்தான் பாரு, அந்த அளவுக்கு டேரக்டர் மேலே மதிப்பு மிக்க ஒரு நடிகர். அவரை இந்த படத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணல, தமிழில் வந்து அறிமுகப்படுத்தினதுல ரொம்ப மகிழ்ச்சி. அவர் எனக்கு சப்போர்ட்டாக இருந்ததுல ரொம்ப நன்றி. அதுக்கடுத்து பார்த்தா கிருஷ்ணபிரியா. கிருஷ்ணபிரியா வந்து ஷூட்டிங்க்கு ஒரு நாளுக்கு முன்னாடி தான் நான் கிருஷ்ணபிரியாவே பார்க்குறேன் ஹீரோயின். அவங்க அவங்க ப அவங்க டெல்லியில் இருந்தாங்க. அவங்கள்ட்ட ஏற்கனவே கதை சொல்லியிருந்தேன். சரி அவங்க கன்னடாலாம் போவேன், நான் ப்ரொமோஷன்லாம் வர முடியாதுன்னு சொன்னாங்க. சரி வேண்டாம்னு சொல்லி டிசைட் பண்ணியாச்சு. அப்புறம் வேறு போகலாமான்னு ஐடியா பண்ணிக்கிட்டு இருக்கும் போதில் எண்டில் வேறு வழியே இல்லை, சரி அவங்கள கூப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவங்க அர்த்த சகாப்தன்னு ஒரு தெலுங்கு படம் பண்ணியிருந்தாங்க, ரொம்ப நல்லா இருக்கும் அந்த படம், நல்லா ஓடின படம். அந்த படத்தில் பண்ணியிருந்தாங்க. சரி ஓகே அவங்கள கூப்பிடுவோம்னு சொல்லிட்டு கூப்பிட்டோம். என்னென்னா ஷூட்டிங் ஸ்பாட் வந்தாங்க. ஷூட்டிங் ஸ்பாட் தான் சொல்லி கொடுத்தவொன்னே நல்லா பண்ணாங்க, ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம லவ் எடுக்கிறோம், வெற்றி ப்ரோ அவங்களுக்கும் அந்த லவ் காம்பினேஷனுங்கிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க, சாங் பார்த்துருப்பீங்க, எல்லாருமே சாங் எப்படி செட் ஆகிருக்குன்னு பார்த்துருப்பீங்க. ஏன்னா சாங் வந்து அந்த மூணு சாங்ஸுமே வந்து நான் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவங்க ரெண்டு பேருக்கான லவ் எல்லாமே எப்படி இருக்குன்னு பார்த்துருப்பீங்க, ரொம்ப நல்லா இருந்திருக்கும். அதனால் கிருஷ்ணபிரியாவுக்கு ரொம்ப நன்றி. எல்லாரும் முன்னாடி வந்து ரேவதிலாம் எப்படி இருந்தாங்களோ அந்த மாதிரி கிருஷ்ணபிரியா வருவாங்க. ஏன்னா கேரவன் போக மாட்டாங்க, அங்கேயே சேர் போட்டு உட்காந்துருவாங்க, குடிசையில் இருந்தாலும் உட்காந்துருவாங்க, எங்கேனாலும் அந்த அளவுக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க. ரொம்ப நன்றி. நான் பயந்துக்கிட்டு இருந்தது நம்ம சொல்கிற விஷயம் புரிஞ்சு நடிப்பாங்களாங்கிற விஷயம் அங்கேருந்து வந்து செஞ்சு கொடுத்தாங்க. அவங்க அர்த்த சகாப்தன்னு ஒரு படம் பண்ணியிருந்தாங்க. அதில் மியூசிக் அதில் ஒரு மியூசிக் டைரக்டர் பண்ணியிருந்தார். அந்த சாங்கை பார்த்துட்டு தான் இவரை ஓகே பண்ணது. அப்புறம் என்னடா அந்த சாங் போட்டவர் யாருன்னு பார்த்தா நௌஃபல் ராஜா, நம்ம மியூசிக் டைரக்டர், இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் நௌஃபல் ராஜா. அவர் தான் வந்து அந்த படத்தோட மியூசிக் டைரக்டர். அவர் ப்ரொடியூசருக்கு வந்து ரிலேஷன். ஆனால் வந்து ப்ரொடியூசர் ஒரே வார்த்தை தான் சொன்னார், சார் எங்களுக்கு ரிலேஷன்கெல்லாம் நீங்கள் அவரை வச்சு பண்ணாதீங்க, உங்களுக்கு ஓகேவான்னு பாருங்க அப்படின்னாரு. அர்த்த சகாப்தம் பார்த்தேன். அர்த்த சகாப்தம் படத்தில், தெலுங்கு படத்தில் ஆர்ஆர் சூப்பராக போட்டிருந்தார், சாங் எல்லாமே ஹிட்டு. அப்போ என்னன்னு பார்க்கும்போது சரி நம்ம அவரை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு கூப்பிட்டு வந்தோம். நீங்கள் சாங்கெல்லாம் பார்த்துருப்பீங்க, ரொம்ப நல்லா இருந்திருக்கும். ஆர்ஆர் வந்து அதுக்காண்டி தான் ரெண்டு ஸ்னீக் பீக் மாதிரி ரெண்டு சீன் போட்டது. எதுக்குன்னா அவரோட ஆர்ஆர் எப்படி இருக்குன்னு காமிக்கணும், அவருக்காண்டி தான் இந்த ஸ்னீக் பீக் போட்டது. ரெண்டுமே வந்து வெற்றி அவங்க லவ்வையும் போட்டது, பிரபு சாரோட அந்த காமெடி சீன் போட்டதுக்கு காரணமே அவரோட மியூசிக் எப்படி இருக்கணும்னு காட்டுறதுக்காண்டி தான் நல்லா ஆர்ஆர் பண்ணியிருக்காரு. ஏன்னா இது கொஞ்சம் விஷுவலேஷன் படம். ஏன்னா நான் வசந்த் சார்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன்ல, நிறைய விஷுவல் வந்து வசந்த் சார் விஷுவலேஷன் நிறைய ஷார்ட்ஸ் யூஸ் பண்ணியிருப்பேன், அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்ட விஷயங்கள் அந்த மாதிரி இருக்கும்.
அப்புறம் இந்த படத்தில் வந்து நிறைய பேர், ரசூல் பாய் அவர் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க, ரசூல் காக்கா, அப்போ வசீர் காக்கா. அதே மாதிரி பிரபு சார் வந்து ஒரே விஷயம் தான். ஏன்னா பிரபு சாரை வந்து இந்த படத்தில் வந்து உள்ளே கொண்டு வர்றது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஏன்னா சிவாஜி வந்து ராஜானா அவர் புத்திரன் இல்லை, rajaputhiran, அவர் அணுகிறது ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஆனால் பிரபாகர் அண்ணன் ஒருத்தர் இருக்கார், அவர் தான் நான் ஃபோன் பண்ணி கேட்டேன். சொன்ன உடனே சரி பிரபு சாரை மீட் பண்ணிடலான்னாரு. ஆனால் மீட் பண்ண லேட்டாக ஆனிச்சு. அப்போ வந்து ஆர்வி உதயகுமார் சார் இருக்கார்ல, அவர்கிட்ட போய் இன்ட்ரடியூஸ் பண்ணார். ஆர்வி உதயகுமார் எனக்கு ஆர்வி உதயகுமார் சார் வந்து ரொம்ப ரொம்ப நம்ம பையன் அந்த மாதிரி நினச்சி ஆர்வி உதயகுமார் சார் போய் அவர்கிட்ட சொன்னார் சொன்னார் நான் பிரபு சாரை மீட் பண்ணும்போதில் ஒரே விஷயம் தான் பிரபு சார் சொன்னார், என்னப்பா உனக்கு ஆர்வி உதயகுமார் என்ன சொந்தக்காரரா, என்னப்பா நூறு முறை ஃபோன் பண்ண டார்ச்சர் பண்ணுறாப்பா, அவன்கிட்ட கதை கேட்டே ஆகுப்பா, நீ இது பண்ணியே ஆகணும்னு. ஏன்னா இந்த படத்தில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா அவர் இப்போ வரைக்கும் பிரபு சார் முன்னாடி பண்ண படங்கள் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி, சின்ன தம்பி பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பண்ண படங்கள் இருக்கும்ல, அந்த பேட்டர்னில் இப்போ ஓடி ஆடி பண்ணியிருப்பார். நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவருக்கு படம் ஃபுல்லாமே ஓடி ஆடி ஃபைட்டு அந்த மாதிரி பண்ணுறத யதார்த்தமான ஒரு அப்பாவுக்கான எல்லா இதுவுமே வந்து கிளைமேக்ஸில் அவர் ஒரு செஞ்சிருப்பார். அந்த கிளைமேக்ஸ் எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். அது இந்த படத்துக்கான ஒரு பெரிய ஸ்ட்ராங்கான இதாக இருக்கும், அது இதாகும். அப்புறம் இந்த படத்தில் ரஃபீக் இருந்திருக்கார். ரஃபீக் அவர் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் மாதிரி இருந்தார். வசீர் சார் வந்து இருந்தார், ரஃபீக் கோ டைரக்டர். அப்புறம் இந்த படத்தில் ஒர்க் பண்ண உதவி இயக்குநர்கள் எல்லாருக்குமே நன்றி.